இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸோடு வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்லேயே நம்ம 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து இதை நல்லா ஈவனாக கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ரவை சேர்த்துருக்கறனால ஊறி வரட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையும் நல்லா ஊறி வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை நல்லாவே கலந்து விட்டுடலாம். நம்ம பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கலக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரே பக்கமாக ஒரு வாட்டி நல்லா கலந்தாவே போதும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரேயில் நான் வந்து பட்டர் பேப்பர் போட்டு நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கேக் டின் இல்லாட்டி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பவுல் கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்க மாதிரி நம்ம மாவை கொஞ்சம் பாலோ இல்லாட்டினா ஆயிலோ சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பின்னால் நல்லா இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு 2 வாட்டி டேப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் லோ ஃப்ளேமில். இப்போ நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். குக்கரில் இந்த நம்ம செட் பண்ணியாச்சு. நம்ம சென்டர் பக்கமாக வச்சுக்கணும், எதுலேயும் டச் ஆகாத மாதிரி குக்கருக்கு நடுவில் வச்சுட்டு இப்போ நாம் குக்கருக்கு விசிலோ கேஸ்கட்டோ போட தேவையில்ல. அப்படியே மூடி சிம்லேயே வச்சு நாம் ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணலாம். கேக் நல்லாவே வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தியோ அல்லது ஏதாவது ஒரு டூத் ஸ்டிக்கோ வச்சு இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம். நடுவில் ஒட்டலை. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெளியே எடுத்தாச்சு. இது நல்லா ஆறி வந்ததும் நாம் இதை டீமோல்டு பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரங்களெல்லாம் நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். அதுவே வந்து ஓப்பன் ஆகி தான் இருக்குது. ஒரு பிளேட்டை கவிழ்த்துட்டு நம்ம இதை டீமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் பேப்பரும் எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு கேக்கு. நான் முதல்லயே டாப்பிங்க்கு இது போடல, அதனால் இப்போ நான் வீடியோக்காக இதை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பிஸ்தாவும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நாம் வேணுங்கிற மாதிரி நாம் இதை கட் பண்ணிக்கலாம், பீஸ் போட்டுக்கலாம். கட் பண்ண மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்துருக்குங்க. இப்போ நாம் இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக இருக்குது பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.